ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புகை மீன் எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மடக்காமல் மறக்காமல் சரி மடக்காமன்னு சொன்னால் மறக்காமல் எது ஒன்றுங்க, மறக்காமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். முதல்ல வீடியோவில் வீடியோ இல்லை சரிங்க, மீனை கழுவி எடுத்துக்கணும். முதல்ல எப்படிலாம் சொதப்புறோம் பார்த்தீங்களா? இதுதாங்க பெரிய யூடியூபராக இருக்கணும். நம்மளோட சின்ன சின்ன யூடியூபர்லாம் இப்படி தான் திக்கி தடு மாதிரி தான் பேசணும். எதுக்கு உப்பு தொடணும்? மீன் கழுவுறதுக்கு உப்பு தொடணும். அடுத்து மீனெல்லாம் சின்ன சின்ன இலையில மடித்து எடுத்து வச்சுக்கணும். மீன் அழகாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன் குட்டியாக மீன் மடிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அவ்வளோதான், மீன் இப்படி தான் மடிக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. மீன் மடிக்கிறது தான் மெயின். ஏன்னா இதுதான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அழகாக பொட்டலம் கட்டுறீங்கன்னு. பார்க்க போகிற கட்டுறேன் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது போன ஜென்மத்தில் நான் எங்கேயாவது பொட்டலம் கட்டுற கடையில் வேலை செஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். அழகாக கட்டியிருந்தேங்க. இப்போ பாருங்க, எடுத்துல நாலு ஒன்றா எப்போ பாருங்கள், செம்மையாக இருக்காங்க பாருங்க. ஒன்று ரெண்டு, ஏ டக்குன்னு போடுற வீடியோவா, மூணு நாலு எப்படி கரெக்டாக வந்துச்சுங்களா பாருங்க. பார்த்து அழகாக இருக்குது. என்ன பவுஸ் பண்ணி பாருங்க வீடியோவை. அடுத்து தான் மெயின். இதான் அடுப்பு சூஸ் பண்ணுற இடம் வந்து களிமண்ணாக இருக்கணும். அதான் ட்ரெடிஷ்னல் ஸ்டைல். நம்ம பழங்கால ஆதிகால மக்கள் பார்த்திங்கன்னா நம்ம தமிழர்கள் இப்படி தான் களிமண்ணை வச்சு அடுப்பு ரெடி பண்ணி புகை மீன் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதாவது அவங்களுக்குலாம் எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே இருக்காது ஒரு மீன் சமைக்கணும்னா. ஆனால் மீன் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. அது எப்படிங்கிற ஸ்டைல் தான் இது. நல்லா பார்த்துக்கோங்க. அடுப்பு ரெடி பண்ணணும், கல்லெல்லாம் மூணு சைடில் வைக்கணும். எப்படி அடுப்பு ரெடி பண்ணணும் தெரியும் உங்களுக்கு, பார்த்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா பார்த்துக்கோங்க.
போடு, தண்ணி போடா.
அதுக்கப்புறம் இங்கே ஃபைனல் டச் அப்படிங்கிறது தான் மெயின். இந்த அடுப்புக்கு மேலே வைக்கிற குச்சி தான் பாருங்கள். குச்சி நம்ம அளவு எடுக்கிறோமா, நம்ம ஆள் அளவு எடுக்கிறாரு. அளவெடுத்து குச்சி நம்ம ட்ரெடிஷ்னல் ஸ்டைலே கத்தியில் வெட்டணும்னான்ட்டு கல்லுலேயே வெட்டுற பாருங்க. நம்ம டேம் சைடு இருக்கிறனால கல் வந்து பா ஷார்ப்பாக இருந்தது. கல்லை வச்சு வெட்டி குச்சி எடுத்துட்டோம். குச்சி எடுத்து மறுபடியும் குச்சி வச்சு அழகாக கவர் பண்ணணும். மேலே அடுப்பு ஃபுல்லாக ஒவ்வொரு குச்சியாக வச்சு அழகாக ஓப்பனிங்கே இருக்கக்கூடாது.
லைட் வேறு
முடிஞ்ச அளவுக்கு அடுப்பு எவ்வளோ க்ளோஸ் பண்ணணுமோ க்ளோஸ் பண்ண முடியும். நம்ம கம்மியான மீன் தான், குட்டி குட்டி மீன் தான் சமைக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஓகே, சின்ன அடுப்பே போதுனால
ஓகேவா?
கடைசியாக ஃபினிஷ் பண்ணியா?
சின்ன அடுப்பாக போட்டிருக்கோம். அடுக்கு அடுத்து இங்கே பாருங்கள், குச்சி வச்சா மட்டும் பத்தாது, குச்சிக்கு மேலேயும் களிமண் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம இந்த வீட்டுக்கு மேலே தரை எழுப்போம் தெரியுமா, அது மாதிரி நல்லா பூசி எடுத்துடணும்.
அப்புறம் களிமண் போடு.
அப்போ தான் களிமண்ணும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அங்கே பார்க்க நல்லா இருக்குது, கேமரா பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாரு நம்ம ஆள்.
ஏய், மேலே மொழிக்கணும்டா.
க்ளோஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு க்ளோஸ்
இது லைட்டாக தெரியுறதெல்லாம் இருக்குதான்.
ஆ சரி, நீ போயிட்டு கை கழுவிட்டியா?
டேய்,
பண்ணி ஏன் அவ்வளோ லேட் பண்ணுறேன்? க்ளோஸ் பண்ணிட்டு பாருங்கள், ஃபைனல் டச். அங்கங்கே சின்ன சின்ன ஹோல்ஸ் போடணும். ஹோல்ஸ் போட்டால் தான் அது வழியே தான் புகை வரும். இருங்க, புகை வரும் பாருங்கள். ஒன் டூ த்ரீ. அட அடுப்பு பற்றிக்கிறேன்னா அப்போ இதுக்கப்புறம் தான் புகை வரும். சாரிங்க, பாருங்கள் எவ்வளோ அழகாக புகை வருது. நம்ம சின்ன சின்ன ஹோல்ஸ் போகிறோம் பார்த்தியா, அந்த வழியாக தான் புகை வரும். இந்த புகை மேலே தான் இப்போ வைக்கக்கூடாது. ஏன்னா களிமண் ஈரமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் போனீங்கன்னா களிமண் காஞ்சி நல்லா வ ஸ்ட்ராங்காக மாறிடும்.
இது வச்சு எரிப்பாரு.
அப்போ தூக்கி வைக்கணும். இப்போ பாருங்க, ஸ்ட்ராங்காக ஆகிடுச்சு களிமண், கலர்லாம் மாறிடுச்சு பார்த்தீங்களா களிமண் கலர்.
மட்டும் அடிக்கணும். சூப்பராக அடிக்கணும்.
இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும், நம்ம கட்டி பொட்டலம் கட்டி வச்சோம்னா அந்த மீன் தூக்கி வைக்கணும். வச்சோம்னா அந்த புகையிலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் வேகும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவாங்க பழங்கால மக்கள், அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறது, நம்ம இதே தான் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கணும், வேறு வழி இல்லையே. பார்த்துட்டு இருந்தோம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், புகையெல்லாம் மறைச்சிருச்சு, பனி மட்டும் மாறிடுச்சு. ஆ வெளியே வந்துருச்சு. ஐயோ, அடுப்பு ஃபுல்லாக பற்றிருச்சு போல்.
அப்படியே அப்பதானே நல்ல சான்ஸ். அப்படியே தள்ளி விட்றா.
பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துட்டுருக்கு. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி ஃபுல்லாக ஒரே புகை மூட்டம், காஞ்சனா படத்தில் வர மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்க்குறேன், ஐயோ மழை வரப்போகுது.
ஆ
திடீர்னு சாக்கு அடிச்சு உடனே மீனை எடுத்துட்டேன். இது வந்து சைடில் கொஞ்சம் அனல் அடிச்சதுனால தீஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு.
செல்போனில் தண்ணி விழுகுது.
சீட்டா தானே.
இருந்தாலும் ஓகே, மீன் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் வெந்திருந்தது.
உங்களுக்கே பார்த்தா தெரியும். அந்த சைடில் அனல் அடித்ததுனால அந்த ஒரு மீன் மட்டும் அந்த பெரிய மீன் கொஞ்சம் வச்சேன்.
வாவ், பாருங்க, அது அழகாக அருமையாக வந்துருச்சு.
இந்த ஒரு மீன் மட்டும் நல்லா சூப்பராக வந்துருந்தது.
வாட்டர் ப்ரூஃப் தானே? ஆ, பார்த்தீங்களா தெரியும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு எங்கள் ஸ்டைலே போடுங்க. சரிங்க, நம்ம ஸ்டைலில் உங்கள் எங்களும் பிரிச்சு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே அழகா.
ஃபுல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள் கொஞ்சம் கீழே, சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணால் நம்ம பசங்க வீடியோ பிடிக்கிற பசங்க நல்லா பிடிப்பாங்க. சரி, பாய் பாய், thank you, நன்றி, வணக்கம். நோனோ இடியட் பாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆராய்ச்சிங்க.
பாய்.